வணக்கம், குருவே சரணம். இந்த பதிவுல இந்த இறந்து போனவங்க எப்படி வீட்டுக்கு வருவாங்க, அவங்க எப்படி நம்ம வர வைக்கிறது, அதுக்கு என்ன நாள் உயர்ந்த நாள், அந்த எள்ளு பிசைஞ்சு சாதம் வைப்பாங்களே அந்த சாதத்துக்கு உண்டான தெளிவுகள், தனக்கான குரு எப்படி வருவாங்க, சில பாடங்கள் எப்படி தன்னுள்ள நடக்கும்ன்ற தெளிவுகள் கிடைக்கும். சரி வாங்க, காகத்துக்கு சாப்பாடு எதுக்கு வைக்கிறாங்கன்ற ஒரு உள் நுழைஞ்சு அதனுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். பொதுவாக காகத்துக்கு இந்த அமாவாசை டைம்ல சாமியை கும்பிட்டுட்டு நம்ம செத்தவங்களுடைய படத்தை வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு செத்தவங்களெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது, அந்த காகமே அவங்கள உருவத்துல வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு நிலை. அது என்னைக்கு உயர்ந்த நாள், அது என்னைக்கு செய்யலான்னா, அதாவது அமாவாசை அன்னைக்கு ரெகுலராக செய்யறது அது வந்து பவர்ன்றது கம்மி தான். வருஷத்துல ஒரு தடவை இந்த சொர்க்க வாசல் திறக்குதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாசத்துல வர அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுங்க, சாதம் வடிச்சுக்கிட்டு அந்த எள்ளு போட்டு பிசைஞ்சு காலையில டைம்ல எடுத்துட்டு போயிட்டு காகத்துக்கு வைங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சிலது செய்யணும். அது நீங்க ஞான யோகத்துல இருந்தீங்கன்னா, ஞான மார்க்கத்துல இருந்தீங்கன்னா, பக்தி மார்க்கத்துல இருந்தீங்கன்னா இந்த மாதிரி செய்யுங்க. என் அனுபவத்துல வந்து நான் பயன் பெற்ற பிறகுதான் இந்த பதிவு உங்களுக்கு. அதாவது என் உள்ள நடந்த அனுபவங்கள் ஒண்ணு ஒண்ணும் வீணாக கூடாது, மக்களுக்கு போய் சேரணுன்ற ஒரே எண்ணம் தாங்க, வேற எதுவும் கிடையாது. என் குரு எனக்கு சொல்லி தந்த பாடம், என் குரு எனக்கு சொல்லி தந்த அனுபவம் அனைவருக்கும் பயனளிக்குன்றதுக்காக தான் இந்த பதிவுகள். என்ன பண்ணாங்க, ஒரு அமாவாசை அன்னைக்கு ஒரு வெள்ளை கலர் துணியை முன்னாடி போட்டுக்கிட்டு நீங்க தியானத்துல அமர்ந்துக்கிட்டு ஒரு கீழே ஒரு டவல் மாதிரி போட்டு உங்களை எதிர்க்க ஒரு வெள்ளை கலர் கர்ச்சிப் மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு எள்ளு ஒரு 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 இவ்வளோ அளவுக்கு எள்ளு எடுத்து நல்லா அந்த துணியில வெள்ளை துணியில தூவிட்டு அமைதியா கண்களை மூடி தியானத்துக்குள்ள போங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தியானமே தெரியலனாலும் பரவாயில்ல, அமைதியா உங்களுக்குள்ள போய்கிட்டே இருங்க. அதாவது அந்த எள்ளுக்கு பக்கத்துல குட்டியா தண்ணியும் வைத்து கொள்ளுங்க. மறுநாள் அமாவாசைக்கு மறுநாள் காலையில எழுந்து அது ஒரு வெள்ளை சாதத்துல அந்த எள்ளை போட்டு பிசையும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மா அப்படியே துடிச்சு ஏங்கும் அந்த சாதத்துக்கு. இது உண்மை அனுபவங்கள். பிசைஞ்சு ஒரு வாழை இலை எடுத்துக்கிட்டு போயிட்டு மாடியில வச்சு, அதாவது தண்ணி தெளிச்சு சுத்தம் பண்ணிட்டு அந்த இடத்துல வைங்க. மண்ணுல வைக்காதீங்க. வாழை இலையில எத்தனை உருண்டை வருதோ பிடிச்சு வச்சு தண்ணியை வைங்க. காகம் வந்து எடுத்துக்கிட்டு ஓடிடும்.
இது உள்ள என்ன அர்த்தம், சூட்சமத்துக்குள்ள போய் என்ன புரிதல் புரிஞ்சிக்கலாம்னா, நம்மளுடைய வீட்டுல வயது ஆகாமலே இறந்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வராங்கங்க. அதாவது ஆகாயத்துல மேல் லோகத்துல இருந்து வராங்க. நம்ம தியான நிலையில உள்நுழைஞ்சு போகும் பொழுது நம்மளே பார்க்கலாம். அவங்க வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அவங்க கணவன் மனைவி, ஒரு காதலன் காதலின்னே சொல்லலாம். அதாவது அந்த காலத்துல எல்லாம் திருமணம் செய்து கொண்டு காதல் பண்ணுவாங்க. அது அப்படியே கலியுகம் மாறி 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 இப்ப காதல் பண்ணிட்டு திருமணம் பண்றாங்க, காதல் பண்ணிட்டு கையை கழுவிடுறாங்க, கைட்டி விட்டுறாங்க. இது எல்லாம் நடக்குது. கலியுகம் எவ்வளோக்கு எவ்வளோ மாறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம அழிவு நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம். இதுதான் உண்மை நிலை. அதாவது திருமணத்துல பிள்ளைக்கு தங்கம் இருந்தா வந்து பின்னாடி தீப காமாட்சி அம்மா விளக்கு புடிங்கன்னு சொல்றதுக்கு அர்த்தமும் இதுக்குள்ள வந்துரும் உங்களுக்கு. நம்ம இறந்த பிறகும், அதாவது எங்க போனாலும் மூணு பேரா போங்க, ரெட்டையில போவாத ஒத்தையில போவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி நம்ம இறந்த பிறகும் நம்ம நம்ம சொந்த பந்தங்களை பார்க்க வரும் பொழுது நம்மளுடைய கணவனுடைய தங்கை தான் நம்மளை அழைச்சி கொண்டு வராங்க. மூணு பேரா வராங்க நம்ம வீட்டுல நம்மளுடைய சொந்த பந்தங்களை பார்க்கறதுக்கு. இறந்து போன ஆன்மா நிலையிலே இருந்தும் வராங்க. வந்து அவங்க இந்த பிள்ளைகள் உயிரோட இந்த பூமியில வாழ்ற பிள்ளைங்களுக்கு என்னென்ன குறைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு போற மாதிரி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வந்து கொடுத்துட்டு எவ்வளவு அழகா போறாங்க. இது எவ்வளவு உண்மை அனுபவம், உண்மை பதிவுகள். நீங்க என்ன பண்ணுங்க, நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. எனக்கு கடமை என்ன, சொல்ல வேண்டிய கடமை. ஒரு அமாவாசைக்கு நீங்களும் செய்து பாருங்க. உங்க அனுபவத்தில் வந்தால் மட்டுமே எந்த விஷயமும் நம்பணும். அடுத்தவங்க சொல்றாங்க, கடவுளே சொல்றாங்கன்னுட்டு கூட நம்பவே கூடாது. கடவுளா நீ சொன்னேன்னா நான் நம்பணுமா, என்னுள்ள நான் பார்க்கணும், அப்பதான் நம்பணுன்ற தெளிவு எவன் இருக்கானோ அவனை நோக்கி கடவுளே வந்து உட்கார்ந்து கொண்டு கிடக்கும் என்ற தெளிவுக்காக தான் இந்த பதிவுகள். நல்லா சிந்திச்சு பாருங்க. உண்மை ஞானத்தை நோக்கி பயணம் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.